இறை இயேசுவில் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, மனமாற்றத்தின் காலமான தபசு காலத்தில் நாம் அடியெடுத்து வைக்கின்றோம். இஸ்ரேல் மக்கள் நாற்பது ஆண்டுகளாக வாக்களிக்கப்பட்ட நாடாகிய கானான் நாட்டில் குடியேறுவதற்காக தங்களையே தயாரித்தார்கள். இறைமகன் இயேசு தனது பணியை ஆரம்பிப்பதற்கு முன்பாக நாற்பது நாட்களாக பாலைவனத்தில் தன்னையே தயாரித்தார். இந்த நாற்பது என்கிற எண்ணை, இது ஒரு முழுமையான எண் விவிலியத்தில். இன்னும் ஒரு முழுமையான எண் ஏழு. இந்த ஏழு என்கிற எண்ணையும் நாற்பது என்கிற எண்ணையும் பெருக்கிறோம் என்றால் நமக்கு கிடைப்பது இருநூற்றி எண்பது. ஒரு மனிதன் தாயினுடைய கருவில் இருக்கின்ற நாட்கள். ஆக ஒரு குழந்தையானது உலகை பார்ப்பதற்கு முன்பாக இந்த நாற்பதின் மடங்காக ஏழு மடங்காக இருக்கின்ற நாட்களில் தாயினுடைய கருவில் இருந்து தன்னையே தயாரிக்கின்றது. ஆக தயாரிப்பு என்பது வாழ்க்கையில் அவசியமான ஒன்று. இஸ்ரேல் மக்கள், வாக்களிக்கப்பட்ட இனமாகிய இஸ்ரேல் மக்கள் தயாரிக்கப்பட்டார்கள். கடவுளது மகனாகிய இயேசுவே தன்னை தயாரித்தார். கருவில் வைத்து குழந்தையை கடவுள் தயாரிக்கின்றார். நாமும் நாற்பது நாட்களாக நம்மை தயாரிக்க இருக்கின்றோம். எதற்காக? வெளிப்படையாக பார்க்கின்ற பொழுது இயேசுவினுடைய உயிர்ப்பிற்காக நம்மை நாம் தயாரிக்கின்றோம். ஆனால் இன்னும் கொஞ்சம் ஆழமாக பார்க்கின்ற பொழுது நமது மகிழ்ச்சிக்காக நம்மை நாம் தயாரிக்கிறோம். அதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு வேலை வாங்குவதற்கு நம்மை நாம் தயாரிக்க வேண்டியிருக்கிறது. வீட்டில் திருமணம் நடைபெறுவதற்கு நம்மை நாமே தயாரிக்கின்றோம். எவ்வளவோ காரியங்கள் நடைபெற வேண்டும் என்று நாம் தயாரித்து கொண்டே இருக்கிறோம். இவ்வாறு பல காரியங்களுக்காக தயாரிக்கிறனா மிக முக்கியமாக நமது மகிழ்ச்சிக்கு நம்மை நாம் எவ்வாறு தயாரித்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு செய்தியை விடுவிப்பதுதான் இந்த தபசு காலம் என்பது. மனிதர்களாகிய நாம் எல்லோருமே வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தேடுகிறோம். ஒவ்வொரு நாளும் காலை எந்திரிச்சதிலிருந்து படுக்க போறது வரைக்கும் மகிழ்ச்சிக்காகத்தான் பல காரியங்களை செய்து கொண்டே இருக்கிறோம். அது உறவாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் இவற்றையெல்லாம் ஏன் செய்கிறீர்கள் என்கிற கேள்வியை யாராவது நம்மளை பார்த்து கேட்டால், நான் நினைச்சது மாதிரி இதெல்லாம் நடந்துருச்சுன்னா சந்தோஷமா இருக்கும். ஆனால் அடுத்த கேள்வி, மகிழ்ச்சிக்கு மகிழ்ச்சியைத்தான் வாழ்க்கையில் தேடினாலும் மகிழ்ச்சியாக இருக்கின்றோமா என்கின்ற கேள்வி எழுப்பினோம் என்றால், இன்னொரு கேள்வி எழுப்பினோம் என்றால் பதில் இல்லை என்கிற பதில் தான் கிடைக்கிறது. என்ன சொல்லுவான்? நான் நினைச்சது மாதிரி எல்லாம் நடக்கலை. நினைச்சது மாதிரி எல்லாம் நடந்தாலும் எப்படி தான் இருக்க போகிறோம்? மகிழ்ச்சி இல்லாமல் தான் இருக்க போகிறோம். அதை உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். ஏன் மகிழ்ச்சியாக இல்லை என்கிற ஒரு கேள்வியை அறிவியல் பூர்வமாக அல்லது ஆன்மீகத்தினுடைய பின்னணியில் எழுப்பினோம் என்றால், இந்த மகிழ்ச்சிக்கான தேடலிலேயே குறைபாடு இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல போனால், நம்ம மகிழ்ச்சி இல்லாமல் இருப்பதற்கான மிக முக்கியமான காரணம் நமது மகிழ்ச்சிக்கான தேடல் தான். சந்தோஷமா இருக்கும்னு நினைச்சு ஓடிக்கிட்டு இருக்கிறது தான் நாம வந்து பிரச்சனையா இருக்கிறதுக்கு காரணம், நிம்மதி இல்லாமல் இருக்கிறதுக்கான காரணம் என்பதை பல வேளைகளில் புரிந்து கொள்வதில்லை. இதை இன்றைய நாளினுடைய பின்னணியில் கொஞ்சம் சிந்திக்கலாம். இன்றைய நாளில் மட்டுமல்ல, தபசு காலம் முழுவதும் நீங்கள் திரும்ப திரும்ப கேட்கப் போகின்ற வார்த்தை என்ன வார்த்தை? மனம் மாறுங்கள். இந்த மனம் மாறுங்கள் என்பதற்கான கிரேக்க வார்த்தை வந்து மெத்தனோயா அப்படிங்கிற வார்த்தை. இந்த மெத்தனோயா அப்படிங்கிற வார்த்தைக்கு இரண்டு அர்த்தங்கள் உண்டு. மெத்தனோயா அப்படின்னா you turn அப்படிம்பாங்க. அதனுடைய அர்த்தமே you turn, அவ்வளவுதான், திரும்புதல். இப்போ ஒரு குறிப்பிட்ட திசையில போய் கொண்டிருக்கிறோம் வாகனத்தில், ஒரு குறிப்பிட்ட எல்லையை நோக்கி போவதாக, உதாரணத்துக்கு இங்கிருந்து நீங்கள் தேவகோட்டையை நோக்கி போகிறதா நினச்சிக்கிட்டு வண்டி பஸ் ஸ்டாண்டை நோக்கி போகுது. அப்போ கொஞ்சம் தூரம் போன உடனே போகிற பாதை சரிதானா அப்படிங்கிற கேள்வி எழுப்பி யார்ட்டையாவது கேட்டால் அவங்க என்ன சொல்லுவாங்க? நீங்கள் தேவகோட்டை போகணும்னா வண்டி என்ன செய்யணும்? You turn எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. மகிழ்ச்சிக்கான தேடலில் இப்பொழுது நமது மனமானது ஒரு குறிப்பிட்ட திசையில் போய்கொண்டிருக்கிறது. ஆனால் கொஞ்சம் தூரம் போனாலும், கொஞ்சம் தூரம் இல்லை, பல பேருக்கு பல ஆண்டுகளாக போனாலும் இன்னும் எது கிடைக்கவில்லை, நான் விரும்பி தேடுகின்ற அந்த நோக்கம் நிறைவேறவில்லை. அப்போ நம்ம போகிற பாதை சரிதானா அப்படின்னு கொஞ்சம் நிறுத்தி நம்மை நாமே கேட்கக்கூடிய காலம்தான் இந்த தபசு காலம். இப்போ தான் கடவுள் சொல்கிறாரு, மகிழ்ச்சிங்கிற எல்லையை நோக்கி பயணிக்கணும்னா கொஞ்சம் என்ன செய்யுங்க, you turn எடுங்க அப்படிங்கிறார். அதான் மனமாற்றம் என்று சொல்லப்படுவது. ரெண்டாவது, மனதை கடந்து செல்வது. மெத்தா நூவுஸ் அப்படிங்கிற ரெண்டு கிரேக்க வார்த்தைகள். மெட்டானா பியாண்ட் அப்படிங்கிற அர்த்தம், நூவுஸ்னா மைண்ட், மனதை கடந்து செல்வது. ரெண்டும் ஏறத்தாழ ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. மிக முக்கியமாக நம்ம அந்த முதல் அர்த்தத்தை கொஞ்சம் ஆழமாக சிந்திக்கலாம். வாழ்க்கையை வாழ்க்கையில் திரு மனதை திருப்புவது, அதான் மனம் திரும்புதலுங்கிற வார்த்தையை விட மனம் மனதை திருப்புதலுங்கிற வார்த்தை அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப மேலானதாக இருக்க முடியும்.
ஏன் மனதை திருப்பணும்? ஏற்கனவே மனதை திருப்பணும்னா ஏற்கனவே ஒரு திசையில போய்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். எந்த திசையில போய் கொண்டிருக்கிறது? அன்பிற்குரியவர்களே, மனம் இரண்டு திசைகளில் பயணிக்க முடியும். ஒன்று புறம் நோக்கி போவது, நமது புலன்கள் வழியாக மனம் புற உலகை நோக்கி போய்கொண்டே இருப்பது. இன்னும் ஒன்று புலன்களை கொஞ்சம் கட்டுப்படுத்துவதன் வழியாக மனதை எதை நோக்கி திருப்புவது? அகத்தை நோக்கி திருப்புவது, இறைவனை நோக்கி திருப்புவது. இந்த மனம் புறம் நோக்கி போகின்ற பொழுது பல பிரச்சனைகள் வருகிறது. என்ன பிரச்சனை? நமக்கு ஐம்புலன்கள் இருக்கின்றன. இந்த ஐம்புலன்கள் வழியாக மனமானது வெளியே போய்கொண்டே இருக்கிறது. இந்த ஐம்புலன்களுடைய பிரச்சனை என்னவென்றால், இந்த ஐம்புலன்கள் உலகை இரண்டாக பிரிக்கின்றன. இப்போ கண்ணை எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ பார்த்தேன்னா இங்கே இருக்கிற எல்லாரையும் பார்க்கிற பொழுது ரெண்டாக பிரிக்கிறேன். எப்படி பிரிக்கிறேன்? முத ஆண்கள் பெண்கள்னு பிரிக்கிறேன். அப்புறம் ஆண்களே பார்த்தோம்னா என்னது? நல்லா உடை உடுத்தி இருக்கிறவோ, நல்லா உடை உடுத்தாதவங்க, அல்லது அழகா இருக்கிறவங்க, அழகா இல்லாதவங்க, நெட்டையா இருக்கிறவங்க, குட்டையா இருக்கிறவங்க, எனக்கு பிடிச்சவங்க, எனக்கு பிடிக்காதவங்க. காதுங்கிற புலனை எடுத்துக்கிட்டோம்னா நாம் பல விஷயங்களை கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். கேட்கின்றவற்றையெல்லாம் மனம் என்ன செய்கிறது? இரண்டாக பிரிக்கின்றது. எனக்கு பிடிச்ச விஷயம், எனக்கு பிடிக்காத விஷயம், எனக்கு ஏற்றது மாதிரி பேசுறாங்க, எனக்கு ஏற்காத மாதிரி பேசுறாங்க. அதே மாதிரி வாய், நாக்கு அப்படிங்கிற புலனை எடுத்துக்கொண்டோம் என்றால் நாக்கு என்ன செய்து? சுவையான உணவு, சுவை இல்லாத உணவு. ஐம்புலன்களுக்கும் பொருந்தும். எப்பொழுது இந்த புலன்கள் உலகை இரண்டாக பிரிக்கின்றனவோ அப்பொழுதே பிரச்சனை ஆரம்பித்து விடுகிறது. நமக்கு பிடித்தவற்றின் மீது நமக்கு விருப்பு ஏற்பட்டு விடுகிறது. நமக்கு பிடிக்காதவற்றின் மீது நமக்கு என்ன ஏற்பட்டு விடுகிறது? வெறுப்பு ஏற்பட்டு விடுகிறது. இந்த விருப்பும் வெறுப்பும் ரெண்டுமே பிரச்சனை தான். நாம் விரும்புவது நாம் இருக்கிறது மாதிரியே அப்படியே நாம் எதிர்பார்க்கறது மாதிரி அப்படியே இருக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் அது நடக்கிறது இல்லை. உலகத்தினுடைய அடிப்படை தன்மை என்ன செய்வதுதான்? மாறிக்கொண்டே இருப்பது. இந்த லவ் மேரேஜ் பண்ணவங்க, காதல் திருமணம் பண்ணவங்களாம் அடிக்கடி எல்லா திருமணத்துலையும் அதுக்கு முன்னாடி அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை என்ன வார்த்தை? நீங்கள் முந்தி மாதிரி இப்போ எந்த உறவுலையுமே யாரும் என்னைக்கும் ஒரே மாதிரி இருக்கிறது கிடையாது. அதுதான் உண்மை. மனித வாழ்க்கை என்பது மாறிக்கொண்டே இருப்பது. ஆனால் இதை உணர்ந்து கொள்ளாமல் இந்த புலன்கள் என்ன செய்கின்றன என்றால், ஒரு விஷயத்தை விரும்பிவிட்டோம் என்றால் நாம் எந்த நிலையில் விரும்பினோமோ அதே நிலையிலேயே இறுதி வரை இருக்க வேண்டும். ஒரு நடி ஒரு நபர் புகழ் அடைந்து விட்டார், அது ரொம்ப பிடிச்சி போச்சு, புகழிலிருந்து இறங்குறது அவரால் ஏற்றுக்கொள்ள முடியாது. புகழிலிருந்து இறங்கினா உடனே மனசு தடுமாற ஆரம்பிக்கும், எனக்கு என்ன நடக்கிறது என்று.
பணம் அதிகமாக வருகிறது, திடீரென்று பணம் குறைய ஆரம்பித்து விடுகிறது, மனம் தடுமாற ஆரம்பித்து விடுகிறது. மனம் வருவதை இந்த புலன்கள் விரும்புகின்றன, ஆனால் மனம் குறைவதை, பணம் குறைவதை இந்த புலன் விரும்புவது கிடையாது. ஆக நாம் விரும்புவதை அப்படியே பிடித்து கொள்ள வேண்டும், அப்படியே நிலை நிறுத்த வேண்டும் என்று பற்று இந்த புலன்கள் வழியாக செயல்படுகிற மனம் பற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறது. அதே நேரத்தில் பிடிக்காத நபர்களை மனம் என்ன செய்ய ஆரம்பிக்கிறது? வெறுக்க ஆரம்பிக்கிறது. வாழ்க்கையில் பயம் வர ஆரம்பிக்கிறது. ஆக இந்த மனமானது புலன்கள் வழியாக செயல்படுகிற பொழுது புலன்களுடைய தன்மையை மனம் பெற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறது. நான் சொல்றது கொஞ்சம் புரியும் நினைக்கிறேன், அப்படித்தானே? எளிய மொழியில தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் வாழ்க்கையை பற்றிய ஒரு ஆழமான உண்மை இது. பல நேரங்களில் மகிழ்ச்சியை தேடுறோம் நினைச்சு நமது மகிழ்ச்சியை நாம் என்ன செய்து கொண்டே இருக்கின்றோம்? குலைத்து கொண்டே இருக்கின்றோம். இந்த மனமானது புலன்கள் வழியாக புறம் நோக்கி செயல்படுகின்ற பொழுது இந்த புலன்களுடைய தன்மையை மனம் பெற்றுக்கொண்டு விடுகிறது. மனமும் உலகை இரண்டாக பிரிக்கிறது. பிடிச்சவங்க, பிடிக்காதவங்க, எனக்கு ஏற்றவர்கள், எனக்கு ஏற்காதவர்கள், எனக்கு சார்பாக இருப்பவர்கள், எனக்கு எதிராக இருப்பவர்கள் என்று உலகை மனம் இரண்டாக பிரிக்கின்ற பொழுது பிரச்சனை ஆரம்பித்து விடுகிறது. பிடித்தவர்கள் மீது பற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறது, பிடிக்காதவர்கள் மீது வெறுப்பு கொள்ள ஆரம்பிக்கிறது. பற்றும் மகிழ்ச்சிக்கு பிரச்சனை, வெறுப்பும் மகிழ்ச்சிக்கு பிரச்சனை. பற்று எப்படி மகிழ்ச்சிக்கு பிரச்சனை? நாம யாரை பற்றி பிடிக்கிறோமோ அவங்களுக்கு சுதந்திரம்லாம் கொடுக்க மாட்டோம். நாம நினைக்கிறது மாதிரி அவங்க நடக்கணும், நாம நினைக்கிறது மாதிரி நமக்கு ஏற்றாற் போல கடைசி வரைக்கும் செயல்படணும். இது அவர்களுக்கு பிரச்சனையை கொண்டு வருகிறது. அதே போல பயமும் வந்து விடுகிறது. எப்படி பயம் வருகிறது? இப்போ எனக்கு விரும்புறது மாதிரி செயல்படுறாங்க, நான் விரும்புறது மாதிரி நடக்குது, இது இறுதி வரைக்கும் இப்படியே இருக்குமா, இடையில மாறிடுமோ அப்படிங்கிற பயம் வருகின்ற பொழுது, பயம் உள்ளுக்குள் வந்துவிட்டது என்றால் எது வெளியில போயிடும்? மகிழ்ச்சி வெளியில போயிடும். வெறுப்பை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நிறைய சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு முறையும் வெறுக்கின்ற பொழுது நமது உடம்பானது நோய்வாய்ப்பட ஆரம்பிக்கிறது. நம்ம உடம்புல நிறையா இந்த நோயை உருவாக்குகிற ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் உருவாக்குகின்றன. நிம்மதியாக தூங்க முடியல, பல்வேறுபட்ட எண்ணங்கள் நம்மை ஆட்டி படைக்கின்றன. ஆக இவ்வாறு இந்த மனமானது புலன்கள் வழியாக புறம் நோக்கி போகின்ற பொழுது நமது மகிழ்ச்சியானது நிரந்தரமற்றதாக மாறிவிடுகிறது. நமக்கு ஏற்றாற் போல நிகழ்வுகள் நடக்கிற பொழுது ரொம்ப இன்பமா இருக்கிறதா நினைக்கிறோம். நமக்கு எதிராக நிகழ்வுகள் நடக்கிற பொழுது துன்பப்படுகிறோம். நாம விரும்புறது மாதிரி காரியங்கள் நடக்கிற பொழுது மகிழ்ச்சியா இருக்கிறோம். விரும்பாத காரியங்கள் நடக்கின்ற பொழுது வேதனைப்படுகிறோம். துரதிருஷ்டவசமா எதுதான் அதிகமா நடந்துகிட்டு இருக்கு? விரும்புற காரியங்களா, விரும்பாத காரியங்களா? விரும்பாத காரியம். இப்ப இதே மனதை இறைவனை நோக்கி திருப்புகின்ற பொழுது, அகம் நோக்கி திரும்புகின்ற பொழுது, இந்த மனம் எல்லாவற்றையும் இரண்டாக பிரிக்கிற தன்மை குறைந்துவிடும். எனக்கு பிடிக்காது, எனக்கு பிடிக்காதெல்லாம் மனம் பிரிக்காது. கடவுள் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் தன் கதிரவனை உதித்தெழச் செய்கின்றவர்.
எனவே இறைவனை நோக்கி திரும்புகின்ற மனம் ஒருமைப்பட ஆரம்பிக்கிறது. யூனிஃபைடு மைண்ட் அப்படிம்பாங்க. இந்த மனம் ஒரு சமநிலையில் இருக்க ஆரம்பித்து விடுகிறது. புனித இஞ்ஞாசியார் இந்த இறைவனை நோக்கி திரும்புகின்ற பொழுது நமது வாழ்க்கையில் ஹோலி இன்டிஃபரன்ஸ், ஒரு புனிதமான சமநிலை வரும் என்று சொல்லுகிறார். இந்த சமநிலை வருகின்ற பொழுதுதான் துன்பம் வந்தாலும் அதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனம் வரும், இன்பம் வந்தாலும் அதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை வந்துவிடும். வாழ்க்கையில் எது நடந்தாலும் சமநிலையோடு இருக்கக்கூடிய ஒரு மனநிலை வந்துவிட்டது என்றால் துன்பத்திலும் மகிழ்ச்சியாக இருக்க முடியும், இன்பத்திலும் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். புனித பவுல் சொல்வார், வறுமையிலும் வாழத் தெரியும், வளமையிலும் வாழத் தெரியும், பட்டினி கிடக்கவும் தெரியும், வயிறார உண்ணவும் தெரியும், எதிலும் வாழ பயிற்சி பெற்றிருக்கிறேன். இதுதான் வந்து மகிழ்ச்சிக்கான அடித்தளம். நமது வாழ்க்கையில பிடிச்சது நடக்கும்போது சந்தோஷமா இருந்து, பிடிக்காத நடக்கும்போது வேதனைப்பட்டோம்னா ஏறத்தாழ ஒரு அறுபது சதவிகித நேரம் எழுபது சதவிகித நேரம் நிம்மதி இல்லாமலேயே வாழ்க்கை என்ன செய்து விடுவோம், நாம் குலைத்து விடுவோம். எல்லா நேரத்திலும் சமநிலையோடு இருப்பது இதற்கு மிக அடிப்படையானது மனமானது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இறைவனை நோக்கி திரும்புவது. அதனாலதான் இந்த ஒருத்தல் முயற்சிகள்லாம் சரியான மனநிலையோடு செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைய வாசகங்கள் நம்மை அதற்கான செய்தியை கொடுக்கின்றன. நீங்க நோன்பு இருப்பது முக்கியம் இல்லை, ஜெபம் இருப்பது முக்கியம் அல்ல, தர்மம் செய்வது முக்கியம் இல்லை, இவற்றையெல்லாம் கடவுளை மையப்படுத்தி செய்ய வேண்டும். நோன்பு இருக்கின்ற பொழுது யாராவது என்னை பற்றி நல்லா நினைப்பாங்க, இவர் பெரிய மகான், நிறைய நோன்பு இருக்கிறார் நினைச்சு நோன்பு இருந்தீங்கன்னா யாருமே கண்டுக்கிறலைன்னா நோன்பு இருக்கிறது நினைச்சு என்ன செய்வீங்க? நீங்க வருத்தப்படுவீங்க, மற்றவங்களை திட்டிக்கிட்டு இருப்பீங்க, என்ன இவங்க இப்பெல்லாம் என்னை கண்டுக்கிறாம இருக்கணும். நீங்க ஜெபம் பண்ணுகிற பொழுது நான் எவ்வளவு புனிதம் அப்படின்னு ஜெபம் பண்ணோம்னா யாருமே புனிதமானவன்கிற வார்த்தையை சொல்லலைன்னா மற்றவர்கள் மீது நமக்கு என்ன வரும்? கோபம் வரும். ஆக நீங்கள் ஜெபிப்பதே கோபத்திற்கான காரணமாக மாறிவிடும். ஆக தர்மம் செய்கிற பொழுது எல்லாரும் என்னைய பார்த்து ரொம்ப பெரிய கொடையாளின்னு சொல்லணும் அப்படின்னு தர்மம் பண்ணோம்னா அதுவே. ஆக அப்பொழுதெல்லாம் மனம் புறம் நோக்கி இருக்கிறது. எனவே அறச்செயல்களை செய்வது மட்டும் போதுமானது அல்ல. அறச்செயல்களை யாரை மனதில் வைத்து செய்ய வேண்டும்? கடவுளை. கடவுளுக்காக நான் செய்கிறேன், கடவுளுங்கிற ஒருத்தர் மீது மனம் திரும்பிக் கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுது இந்த உலகை இரண்டாக பிரிக்கின்ற மனம் ஒருமைப்பட ஆரம்பிக்கும். ஒருமைப்படுகின்ற மனம் மகிழ்ச்சியை நோக்கி நம்மை பயணிக்க வைக்கும். எனவே இந்த நாற்பது நாட்களையும் வீணாக்கி விட வேண்டாம். இது ஏதோ துக்க நாட்கள் அல்ல. ஒரு வகையில் பார்த்தா துக்க நாட்கள். ஏன்னா இது வகையிலும் மரம் இதுவரையிலும் மனம் புறம் நோக்கி போகிற பொழுது இந்த மனமானது இதிலேயே மகிழ்ச்சியை கண்டு கொண்டிருந்தது. இப்பொழுது கொஞ்சம் இறைவனை நோக்கி திருப்புகின்ற பொழுது புலன்கள் வழியாக வரக்கூடிய மகிழ்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்யும்? குறையும். அதனால தான் நமக்கு பிடிச்சதை கொஞ்சம் சாப்பிட்றதை கொஞ்சம் குறைக்கணும் அப்படிம்பாங்க.
இந்த பிடிச்சதை கேட்கறது, நிறைய பாட்டு கேட்குற பழக்கம் இருந்தால் பாட்டு கேட்கறத கொஞ்சம் குறைக்கணும். நிறைய பேருக்கு பிடிச்ச உணவு என்னது? புலால் உணவு. சில பேருக்கு அந்த புலால் உணவை பார்த்தாலே, நேற்று ஒரு விடுதிக்கு ஹோட்டலுக்கு சாப்பிட போயிருந்தேன். பக்கத்தில் ஒரு சின்ன பிள்ளை, ஒரு மூணு நாலு வயசு தான் இருக்கும். இந்த பிஸாவை வச்ச உடனே அது கண்ணை பார்க்கணுமே, மோட்சமே வந்துருச்சு அந்த பிள்ளைக்கு. அஞ்சு வயசு பிள்ளைக்கு பாருங்க, பிஸாவை பார்த்த உடனே. காரணம், தொலைக்காட்சி பெட்டியில் பார்த்து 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 அதை அந்த பிஸாவை தான் இங்கே பார்க்கும். இங்கே ஹோட்டலில் வைக்கிற பிஸா வேற மாதிரி இருக்கும். சில பேருக்கு அந்த மாதிரி காரியங்கள், உணவு, புலால் உணவு. ஆக நாற்பது நாட்கள் புலால் உணவுனா புரியும் நினைக்கிறேன், நான்வெஜ். ஆக நமக்கு பிடிச்ச உணவை விட்டுக் கொடுப்பதனுடைய நோக்கம், இந்த புலன்கள் வழியாக வரக்கூடிய மகிழ்ச்சியிலிருந்து கொஞ்சம் ஒதுங்கி நிற்கணும். புலன்கள் வழியாக வரக்கூடிய மகிழ்ச்சியிலிருந்து ஒதுங்கி நின்றாதான் மனம் எதை நோக்கி திரும்பும்? கடவுளை நோக்கி திரும்பும். அதனால வெறுமனே நம்ம வந்து இதை தியாகம் பண்ண, இதெல்லாம் தியாகம்லாம் கிடையாது. இறைவனை நோக்கி திரும்புவதற்கு நம்மை நாம் என்ன செய்கிறோம்? தயாரிக்கிறோம். நான் பழசையும் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். பழசு என்னது? புலால் உணவு சாப்பிடுவேன், வயிறு உடைக்க சாப்பிடுவேன், எனக்கு பிடிச்சதை கேட்பேன், பிடிச்ச நபர்களை கட்டுப்படுத்திக்கிட்டு இருப்பேன், பற்று கொண்டு இருப்பேன். இதே நேரத்தில் மனமும் கடவுளை நோக்கி திரும்பணும் அப்படின்னா நடக்காது. ம் ஒரு கதை சொல்லுவாங்க, ஒரு பங்குல பங்கு பேரவை இருந்துச்சான். நம்ம பங்கு இல்லை, வேற பங்கு. பங்கு பேரவையில் முடிவெடுத்தாங்களாம், நம்ம கோயில் பழைய கோயில் ஆயிருச்சு, புதிய புது கோயிலை கட்டணும். என்ன பங்கு பேரவை தீர்மானம் என்னது? நமது கோயில் பழசாயிருச்சு, புது கோயில் கட்டணும், புதிய கோயிலை பழைய கோயில் இருக்கிற இடத்துலையே கட்டணும், புது கோயில் கட்டுற வரைக்கும் பழைய கோயிலை இடிக்கக்கூடாது. புது கோயில் கட்டணும், புதிய கோயிலை எங்கே தான் கட்டணும்? பழைய கோயில் இருக்கிற இடத்துல கட்டணும், புது கோயில் கட்டுறது வரைக்கும். இதுதான் நிறைய பேருடைய எண்ணம். வாழ்க்கை நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், புதுசாக இருக்கணும். ஆனால் எதை விடக்கூடாது? பழசையும் விடக்கூடாது. இது வல்ல வாழ்க்கை. பழையதை விடாமல் புதியது நமதாகாது. புலன்களை நோக்கி புலன்களிலேயே மூழ்கி கிடக்கின்ற வரை இறைவனை நோக்கி திரும்ப இயலாது. எனவே இந்த தபசு காலத்தை சரியான மனநிலையோடு அணுகி வாழ்வை நிறைவாக வாழ்வதற்கான அருளை இறைவன் நமக்கு தர வேண்டும் என அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, சிறப்பாக இந்த திருப்பலியில் மன்றாடுவோம்.